வணக்கங்க. இன்னைக்கு நான் வெள்ளை சோளத்தில் ஒரு சத்தான டிஃபன் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ ஒரு பர்ஃபெக்டான ரெசிபியாக இருக்குங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் வெள்ளை சோள மாவு ஒரு கப் எடுத்துக்கிறேன். இது நான் வீட்லேயே ரெடி பண்ண மாவு. கடையில் கூட வெள்ளை சோள மாவு கிடைக்குது. நீங்கள் அதை வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அரை கப் வெந்தயக்கீரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெந்தயக்கீரைக்கு பதில் பாலக்கீரையோ இல்லை முருங்கைக்கீரையோ சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் கால் கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஸ்வீட் கார்னுக்கு பதில் வேர்க்கடலை, அப்படி இல்லைன்னா கடலை பருப்பு ஒன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் கப் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இடத்துல கோதுமை மாவு இல்லைன்னா கடலை மாவு கொஞ்சமா சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி நிறைய ஊத்திடாதீங்க. முதல்ல தயிரோட சேர்த்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா தண்ணி கொஞ்சமா ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவு நல்லா கெட்டியாவே பிசைஞ்சுக்கலாம். அதுலயே கொஞ்சம் தண்ணி விடும். அதனால நம்ம கெட்டியா பிசையும் போது சரியா வந்துடும். இப்போ மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே பத்து நிமிஷம் வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப சின்னதாகவும் இல்லாம பெருசாவும் இல்லாம ஒரு மீடியம் சைஸ் உருண்டை எடுத்துக்கலாம். ஒரு வெள்ளை துணியை ஈரம் பண்ணிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். துணியில இந்த உருண்டையை வச்சு நல்லா தட்டிக்கலாம். ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப தின்னாவும் இல்லாம மீடியம் சைஸ்ல தட்டிக்கலாம். இப்போ மாவு தட்டியாச்சு. வெள்ளை எள் கொஞ்சம் மேலே தூவிக்கிறேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் சூடானதும் இந்த மாதிரி பாருங்க எப்படி வருதுன்னு. இப்போ எடுத்து பேன்ல போட்டுக்கலாம். துணிக்கு பதில் நீங்க பட்டர் ஷீட்டு, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் பாயில் கவர் அதுல கூட தட்டி போட்டுக்கலாம். இப்போ நெய்யோ இல்லை எண்ணெயோ கொஞ்சமா விட்டு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சத்தான வெள்ளை சோளம் டிஃபன் ரெடி. வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பா வீட்டில் செய்ய வேண்டிய ரெசிபிங்க இது. நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி. அடுத்த நல்ல ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேங்க.